Hello friends, welcome to Joyclassroom. இன்றைக்கி கிளாஸில் நம்ம TN TET Paper2 தமிழில் தேர்ட் ஒர்க் ஷீட் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி 75 கொஸ்டின்ஸ் நான் லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே போல் ஷார்ட்ஸ்லேயும் இருக்குது. இப்போ நம்ம 76th question பார்க்கலாம். கவி ஞாயிறு எனும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தாராபாரதி. டேஸ் தேனிசை பாடல்கள் டேஸ் கரையில் எதிரொலிக்க டேஸ் அமுத கவிதைகளுக்கு டேஷ் அலைகள் இசையமைக்க தாராபாரதி. இதில் என்ன ஆப்ஷன் வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் காளிதாசன் தேனிசை பாடல்கள், காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பன் அமுத கவிதைகளுக்கு, கங்கை அலைகள் இசையமைக்க. இதுதான் தாராபாரதியுடைய வரிகள். காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் வந்து மதுரை. 1937இல் எங்கு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு காந்தி தலைமை வகித்தார் கேட்டிருக்காங்க. சென்னை. யார் எழுதிய தமிழ் கையேடு தன்னை கவர்ந்ததாக காந்தியடிகள் கூறியுள்ளார்னா ஜியு போப். ராணி வேலுநாச்சியார் அறிந்த மொழிகளுள் தவறான ஒன்றை தேர்ந்தெடு. கிரேக்கம். ஆங்கிலேயர்கள் ராணி வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்குமாறு கூறி மறுத்ததால் ஆங்கிலேயர்கள் எப்பெண்ணை கொன்றுவிட்டனர்? உடையாள். வேலுநாச்சியார் காலம் பார்த்தீங்கன்னா 1730லேருந்து 1796. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. சால. 1906 அக்டோபர் 16ஆம் நாளன்று சுதேசி நாவாய் சங்கம் தொடங்கியவர் வஉசி. எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேறு வேறு எதையும் நினைக்க மாட்டேன் என கூறியவர் தாயுமானவர். கலீல் ஜிப்ரான் பன்முக ஆற்றலில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. பேச்சாளர். உங்கள் அறம் செழிக்கட்டும், மக்களின் பசிநோய் ஒழியட்டும் என மணிமேகலையிடம் கூறியவர் ஆதிரை. அணி என்பது எப்பெயர்? காரண பொதுப்பெயர். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என தமிழ் பண்பாட்டை பறைசாற்றும் நூல் வந்து திருக்குறள். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலி தாக்குறின் என்ற குறள் எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது? ஊக்கமுடைமை. பூதலம் தன்னை நரகம் அது ஆக்கிடும் புத்தியை விட்டு பிழையும் ஐயா என்னும் வரிகள் யாருடையதுன்னா கவிமணி. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என்று கூறுபவர் வந்து கைலாஸ் சத்யார்த்தி. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும் என்ற கவிதை வரிகள் யாருடையதுன்னா தாராபாரதி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவுமலை. வேலுநாச்சியாரின் தந்தை வந்து மன்னர் செல்லமுத்து. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. கு. மணிமேகலை எந்த நகரைச் சேர்ந்தவர்? பூம்புகார். கவிமணி தேசிக விநாயகனார் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர்? 20ஆம் நூற்றாண்டு. ஆன்சர். Thank you.